தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். கண்ணீரின் அன்னை மரியா வரலாறு. இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பிரேசில் நாட்டில் கம்பினாஸ் நகரில் சகோதரி அமாலியா அகுயர் என்ற ஒரு கன்னியாஸ்திரிக்கு இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாவும் அளித்ததாக கூறப்படும் காட்சிகளின் அடிப்படையில் உருவானதே கண்ணீரின் அன்னை மரியா பக்தி. இந்த பக்திக்கு ஒரு உருக்கமான வரலாறும் அதன் பின்னணியில் சக்தி வாய்ந்த ஜெபங்களும் ஒரு பதக்கமும் உள்ளன. ஸ்பெயின் நாட்டில் பிறந்த அமாலியா அகுயர் பிரேசில் நாட்டிற்கு குடிபெயர்ந்த பின்னர் இயேசுவின் சிலுவை பாடுகளை தியானிக்கும் மிஷனரி சகோதரிகள் சபையில் தன்னை இணைத்து கொண்டார்.
இவர் தன் வாழ்நாளை ஜெபத்திலும் பிறர் சேவையிலும் அர்ப்பணித்த ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாவாக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் நாள் சகோதரி அமாலியாவின் உறவினர் ஒருவர் மிகுந்த மனவேதனையுடன் அவரை சந்திக்க வந்தார். அவருடைய மனைவி குணப்படுத்த முடியாத கொடிய நோயால் அவதிப்பட்டு வந்தார். மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் செய்வதறியாது திகைத்த அந்த உறவினர் சகோதரி அமாலியாவின் ஜெப உதவியை நாடினார். உறவினரின் துயரத்தைக் கண்டு மனமிறங்கிய சகோதரி அமாலியா உடனடியாக கோவிலுக்கு சென்று நற்கருணை ஆண்டவரின் திருமுன் முழந்தாட்படியிட்டு, இயேசுவே, இந்த குடும்பத்தின் தாயை குணப்படுத்த வழி இல்லை என்றால் அவருக்காக என் உயிரை நான் அர்ப்பணிக்கின்றேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று உருக்கமாக வேண்டினார். அப்போது சகோதரி அமாலியாவின் ஜெபத்திற்கு பதிலளிக்கும் விதமாக இயேசுவின் குரல் கேட்டது. மகளே, நீ இந்த கிருபையை பெற விரும்பினால் என் தாயின் கண்ணீரின் பேரில் என்னிடம் கேள். இவ்வுலகில் என்னை மிகவும் நேசித்தவரும் விண்ணுலகில் என்னை ஆவலுடன் நேசிப்பவருமான என் தாயின் கண்ணீருக்காக கேட்கப்படும் எதையும் நான் அன்புடன் வழங்குவேன் என்று இயேசு கூறினார். நான் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சகோதரி அமாலியா கேட்டதற்கு இயேசு பின்வரும் ஜெபத்தை அவருக்கு கற்பித்தார். ஓ இயேசுவே, இவ்வுலகில் உம்மை மிகவும் நேசித்தவரும் விண்ணுலகில் உம்மை இன்னும் அதிகமாக நேசிப்பவருமான உம்முடைய பரிசுத்த தாயாரின் கண்ணீரை பார்த்து எங்கள் மன்றாட்டுகளுக்கு செவி சாய்த்தருளும் என்றார். இந்த நிகழ்விற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் எட்டாம் நாள் சகோதரி அமாலியா மீண்டும் கோவிலில் ஜெபித்து கொண்டிருந்த போது ஒரு அற்புதமான காட்சியை கண்டார். நீல நிற மேலாடையையும் ஊதா நிற உடையையும் அணிந்திருந்த ஒரு அழகான பெண்மணி கையில் ஒரு ஜெபமாலையுடன் காட்சியளித்தார். அந்த ஜெபமாலையின் மணிகள் பனித்துளிகள் போல வெண்மையாகவும் சூரியனைப் போல பிரகாசமாகவும் இருந்தன. அந்த பெண்மணி சகோதரி அமாலியாவை நோக்கி, மகளே, இதுவே என் கண்ணீரின் ஜெபமாலை. என் மகன் இதை நமது அன்பு சபைக்கு ஒரு பொக்கிஷமாக ஒப்படைக்கிறார். இந்த ஜெபமாலையை கொண்டு ஜெபிக்கும்போது சாத்தான் தோற்கடிக்கப்படுவான், நரகத்தின் வல்லமை அழிக்கப்படும் என்று கூறினார். அன்னை மரியா அளித்த அந்த ஜெபமாலையில் ஏழு பெரிய மணிகளும் அவற்றிற்கு இடையில் ஏழு சிறிய மணிகள் கொண்ட ஏழு பிரிவுகளும் இருந்தன. அன்னை மரியாவின் ஏழு வியாகுலங்களை தியானிக்கும் விதமாக இது அமைந்திருந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் நாள் அன்னை மரியா மீண்டும் தோன்றி கண்ணீரின் அன்னை மரியா பதக்கத்தை வெளிப்படுத்தினார்.
இந்த பதக்கத்தின் ஒருபுறம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் உருவமும் உமது தெய்வீக பணிவால் ஓ இயேசுவே, உலகை அச்சுறுத்தும் தவறுகளிலிருந்து காப்பாற்றும் என்ற வாசகமும் பொறிக்கப்பட்டிருந்தது. மறுபுறம் கண்ணீருடன் காட்சியளிக்கும் அன்னை மரியாவின் உருவமும் துயரமிகு தாயே, உமது கண்ணீர் நரகத்தின் ஆட்சியை அளிக்கிறது என்ற வாசகமும் இடம்பெற்றிருந்தது. சகோதரி அமாலியாவுக்கு கிடைத்த இந்த காட்சிகள் மற்றும் செய்திகளை ஆராய்ந்த கம்பினாஸ் மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு பிரான்சிஸ்கோ டி கம்போஸ் பாரட்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் எட்டாம் நாள் இந்த பக்திக்கு தனது அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்தை வழங்கினார். கண்ணீரின் அன்னை மரியா ஜெபமாலை மற்றும் பதக்கத்தை பயன்படுத்தவும் அது குறித்த செய்திகளை வெளியிடவும் அவர் அனுமதி அளித்தார். கண்ணீரின் அன்னை மரியா பக்தி துன்பங்கள் மற்றும் சோதனைகளின் போது அன்னை மரியாவின் சக்தி வாய்ந்த பரிந்துரையை நாடுவதற்கான ஒரு வழியாக விளங்குகிறது. அன்னை மரியாவின் கண்ணீர் பாவிகளின் மனம் திரும்புதலுக்காகவும் உலகத்தின் இரட்சிப்புக்காகவும் சிந்தப்பட்டவை என்பதை நினைவூட்டுகிறது. இந்த உருக்கமான பக்தி இன்றும் பல விசுவாசிகளுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் அளித்து வருகிறது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும்.
வானோத்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஓர்சாவான பாவம் தாரும். என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது.
நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.